ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கடவுளை வணங்குபவர்களின் இதயம் அன்பால் நிறைந்திருக்கும். அந்த அன்புதான் கடவுள். கருணையும் அனுதாபமும் எல்லாவற்றிலும் உள்ளார்ந்த குணங்கள். சேவை உள்ளம் கொண்டோர் துன்பப்படுபவர்களை துன்புறுத்த அனுமதிக்க கூடாது. ஆனால் சுயநலம் நமது தொண்டு உணர்வையும் நமது செல்வத்தை ஏழைகளுடன் பகிர்ந்து கொள்வதற்கான விருப்பத்தையும் தடுக்கிறது. மனநோயாளிகள் மற்றும் ஊனமுற்றோர் மீது காட்டப்படும் தன்னலமற்ற சேவையும் தூய அன்பும் உண்மையில் கடவுளுக்கு செய்யும் சேவையாகும். இந்த சேவை செய்வது புண்ணியமும் ஆகும். பிறருக்கு தீமை செய்வது பாவம். சுயநலம் எங்கு தலை தூக்குகிறதோ அங்கே கடவுள் குடியிருக்க மாட்டார். அன்பின் தூய வடிவமான கடவுள் தன் குழந்தைகளின் நலனையே எப்போதும் நினைத்து கொண்டிருக்கிறார். நமது அன்பை சேவை மனப்பான்மையாக மாற்றி சமுதாயத்திற்கு சேவை செய்வதே கடவுள் மீதான நமது அன்பின் சாட்சியாகும். இது கடவுளின் வெளிப்பாடே அன்றி வேறு கிடையாது. எல்லா சேவைகளிலும் நாம் பங்கேற்க முடியாது. ஆனால் நல்ல சத்சங்கம் நடத்தும் பக்தருக்கு நல்ல புத்தகம் வழங்குவது, ஏழைகளுக்கு உணவளிக்கும் இடத்தில் அரிசி வழங்குவது, மருத்துவமனைக்கு இலவச மருந்துகளை வழங்குவது, இவையெல்லாம் நம்முடைய அன்பின் உண்மையான வெளிப்பாடாக அமையும். அத்தகைய சேவையை Baba விரும்புகிறார். அன்புடன் சேவை என்ற குறிக்கோளை கொண்டு அதை உண்மையான நடைமுறைக்கு கொண்டு வரும்போதுதான் நாம் Baba வின் உண்மையான பக்தர்களாக மாறுவோம். கருணையுள்ள Baba மனித குலத்திற்கான சேவை என்பது ஒரு தெய்வீக சேவை என்பதை ஒப்புக்கொள்ளுங்கள். நிச்சயமாகவே அவர் ஆசீர்வதிப்பார். பாரம் சுமப்பவனாய் என்னிடம் உங்கள் பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு நீங்கள் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்து கொண்டிருங்கள். உங்கள் பாரத்தையும் வலியையும் நான் என் மீது ஏற்றுக்கொள்கிறேன். என் மீது ஏற்றிக்கொண்டு உங்களுக்கு நல்ல சுகங்களை மட்டுமே நான் அளிக்கிறேன், உங்களுக்கு வழங்குவேன். என் மீது நம்பிக்கை வையுங்கள். நீ அன்பாய் இருக்கிறாய் என்பதை விட உண்மையாக இருக்கிறாய் என்பதுதான் முக்கியம். ஏனெனில் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மை. அன்புக்காக ஏங்கி தேடாதீர்கள், அன்புக்காக ஏங்குபவரை தேடுங்கள். அந்த அன்பு ஆயுள் வரை நீடித்திருக்கும். ஒரு உறவில் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டியது அறிவோ திறமையோ பணமோ புகழோ அல்ல, அன்பும் நேர்மையும் மட்டும்தான். உரியவர்களிடம் உரிமையோடு பேசுங்கள். உறவுகளை அன்புடன் நேசியுங்கள். அன்பை மட்டுமே சுவாசியுங்கள். தோல்வியை பரிசாக பெறுபவருக்கும் வெற்றியை பரிசாக கொடுப்பவருக்கும் மட்டுமே தெரியும் வெற்றி என்பது கற்றுக்கொண்டது, தோல்வி என்பது கற்றுக்கொள்வது என்று. மனிதர்கள், என்னுடைய பக்தர்கள் என்னை எவ்விதம் நம்புகிறார்களோ அவ்விதமாகவே நான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன்.
நீ என்னை நம்பிக்கையோடு பார்த்தால் நான் அதற்கு தகுந்த மாதிரி செய்வேன். ஏதோ ஒரு கல்லாக என்னை பார்த்தால் அதற்கு தகுந்த மாதிரிதான் என்னுடைய பலனும் இருக்கும். என்னை முழுமையாக நம்புகிற பக்தனுக்கு அவனுடைய துன்பங்களையெல்லாம் என்னிடம் ஒப்படைத்த என் குழந்தைக்கு நான் தரும் ஆசீர்வாதம். துன்பங்கள் எரியும், இன்பங்கள் உங்களுக்கு மலரும், தோல்விகள் எல்லாமே மறைந்துவிடும். உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியாக கிடைத்து கொண்டே இருக்கும். உங்களுடைய தீமைகள் எல்லாமே விலகிவிடும், நன்மைகள் பெருகிக் கொண்டே இருக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே என்னுடைய ஆசீர்வாதம் எப்போதுமே இருக்கும். அன்பின் வடிவமான கருணை கடல் பாபாவின் அருளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாகவே அமையும். நமக்கு எப்போதுமே ஒரு அடக்கம் தேவை. எந்த அடக்கம் இல்லாவிட்டாலும் நமக்கு நாவடக்கம் என்பது மிக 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 முக்கியம். நம்முடைய நாவினால்தான் சில பேர் நம்மிடம் ஒட்டியிருப்பார்கள். சில பேரோ நம்முடைய நாவினால் நம்மை விட்டு பிரிந்து செல்லக்கூட ஏற்படலாம். நம்முடைய நாவினால் நமக்கு பல லாபங்கள் கிட்டும். சில நேரம் நம்முடைய நாவினாலேயே நமக்கு பல கோடி நஷ்டம் கூட ஆகலாம். நம்முடைய நாவினால் எல்லாமே மாறும். அதனால் எதுக்குமே நமக்கு நாவடக்கம் என்பது மிக முக்கியம். நாவடக்கம் இருந்தால் போதும். அதாவது எவ்வாறு எவ்விடத்தில் எந்த வித சூழலில் எந்த வார்த்தைகளை பேச வேண்டும், எந்த வார்த்தைகளை பேசக்கூடாது, எல்லோரும் இருக்கும் இடத்தில் என்ன பேசலாம், சபையில் என்ன பேச வேண்டும், எது பேசக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். யாரிடம் சொன்னால் பிரச்சனை ஏற்படுமோ அவர்களிடமே சென்று அந்த சொல்லக்கூடாது அந்த வார்த்தையை. அவர்களிடம் சொன்னால் நிலைமை சரியாகும் என்றால் அங்கு போய் சொல்லுங்கள். அப்போது உங்களுடைய பிரச்சனை சரியாகும். எங்கு போய் சொன்னால் அந்த பிரச்சனை ஊதி பெரிதாகுமோ அங்கு போய் மட்டும் சொல்லவே கூடாது. உங்களால் யாருக்குமே எந்த தொந்தரவும் வராதபடி பார்த்து கொள்ளுங்கள். பிரச்சனையை பெரிதாக்க நினைக்காதீர்கள். பிரச்சனையை எப்படி மூடி மறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஊதி பெருசாக்காமல் நன்றாகவே வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கைக்குள்ளே வைத்துக் கொள்ளுங்கள். நாவிலிருந்தும் புறப்படும் வார்த்தைக்கு அவ்வளவு வன்மையான சக்தி உண்டு. அதனால் நாவின் உதவியோடு உருவாகி வெளிப்படும் வார்த்தை அதைவிட வன்மையானது. ஒருவர் எதை காத்திட முடியாவிட்டாலும் நாவையாவது அடக்கி காத்திட வேண்டும். இல்லையேல் அவர் சொன்ன சொல்லே அவருடைய துன்பத்திற்கு காரணமாகிவிடும். அவருடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாக்குவதற்கு கூட அதற்கு வாய்ப்புண்டு. நாம் எப்போதுமே அடக்கத்துடன் இருப்பது நல்லது, அவசியம். புலனடக்கம் என்பது ஐம்புலனுக்கும் உரியதுதான். அவற்றில் மற்றவற்றை காக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, பேச்சில் அடக்கத்தை கடைப்பிடிப்பது அவசியம். எந்த நிலையிலுமே எப்போதுமே நம்முடைய சொல் யாரையும் பாதித்து விடாத கூடாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். நாம் பேசும் வார்த்தை அனைவருமே வாழ வைக்க வேண்டுமே தவிர அவருடைய வாழ்க்கையை கெடுக்கும்படியாக இருக்கக்கூடாது.
நாம் சொல்லும் சொல், நாம் செய்யும் செயல் எல்லாமே பிறகு நம் காலத்திலே நமக்குள்ளேயே வந்துவிடும். அதனால் எப்போது எதை சொல்லாலும் எதை செய்தாலுமே பார்த்து பக்குவமாக பேசுங்கள். ஒவ்வொருவரின் நாவிலிருந்தும் புறப்படும் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும். சிலருக்கு மனதை கூட உடைத்தெறியலாம், நம்பிக்கையை உடைத்தெறியலாம், ஆறாத வடுவை ஏற்படுத்தி விடலாம். ஒருவரை சிந்தித்து வாழ வைக்கலாம், மற்றவரை சாக கூட தூண்டலாம். ஒரு நொடி பொழுதில் நம்மை உயர்வடையும் தாழ்வடையும் சக்தி நம்முடைய நாக்கிற்கு உண்டு. நம்முடைய வாக்கு அப்படிப்பட்டது. கூடியவரை கடும் சொற்களை தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. கோபத்தால் வெளிப்படும் சொற்கள் காயப்படுத்துவதை விட ஏளனமாக புறக்கணித்து பேசும் வார்த்தைகளே அதிக வலியினை தரும் என்பதை மறந்து விடாதீர்கள். இவர் நம்முடன் நன்றாக தானே பழகி கொண்டிருக்கின்றார் என்று அவரிடம் நாம் உண்மையை சொல்லிவிடக்கூடாது. அவர் யார், எப்படிப்பட்டவர், எந்த விதத்தில் அதை எடுத்துக்கொள்வார் என்று பல முறைக்கு பல முறை யோசித்து பிறகு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் இப்போது சந்தோஷமாக இருக்கிறீர்கள் என்று அந்த வார்த்தையை அவர்களிடம் சொன்னால் அவர்கள் அதையே நாளை வரை, நாளை என்றால் எதிர்காலம் வரை அதை பிடித்து கொண்டு உங்களை துன்புறுத்த கூட நேரிடும். அதனால் சில விஷயங்களை சொல்லலாம், சில விஷயங்களை நம் நாள் நம் வாழ்க்கைக்கு நல்லது என்றால் மூடி கூட மறைக்கலாம். உன்னிடம் பேசுபவர், உன்னை பற்றி பேசுபவர், உனக்கு எதிரே இருப்பவர் யார், எப்படிப்பட்டவர் என்பதை கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். உன்னிடமே போட்டு வாங்க கூட செய்யலாம். உன்னிடமே பேச்சு கொடுத்து பேச்சு கொடுத்து உன் வாயில் உள்ளதை உன் மனதில் உள்ளதை கொண்டு வரும்படி கூட செய்யலாம். அதனால் நீ எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். அவர்கள் போட்டு வாங்கும் பழக்கம் உள்ளவர்கள். இதை போட்டால் இது கிடைக்கும் என்று அவர்களுக்கு தெரியும். உன்னை உசுப்பேத்து விட்டு கூட அவர்கள் அதை கேட்டுக்கொள்ளலாம். அதை அவர்கள் உன் வாயிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். பிறகு அதுவே உனக்கு வினையாக கூட போகலாம். அதனால் பார்த்து எச்சரிக்கையாக இரு. எல்லாவற்றையுமே எல்லோரிடமே சொல்லிவிடக்கூடாது. உனக்கு கோபம் வரும்போது எத்தனை வார்த்தைகளை நீ உபயோகித்திருக்கிறாய் என்று யோசித்துப்பார். அதற்கு எல்லாமே உயிர் இருக்கிறது. உனக்கு கோபம் என்று வரும்போது என்னுடைய நாமத்தை உச்சரி, என்னை கூப்பிடு, என் பெயரை சொல்லி அழை. உன் கோபத்தை நான் தணிக்கிறேன். அந்த நாள் அந்த கோபத்தில் அந்த நொடியில் உன் வாயிலிருந்து வார்த்தைகளை மட்டும் நீ மௌனமாக இருப்பதாக நினைத்து கொண்டு, உனக்கு வாய் பேச முடியவில்லை என்று நினைத்து கொண்டு அமைதியாகவே இருந்துவிடு. அதுவே உன்னை நாளை பாதிக்கும். நீ அமைதியாக மௌனமாக இருந்தால் அதுவே உன் வாழ்வை பல மடங்கு நல்லதை கொண்டு வரும். அதனால் நாவடக்கம் என்பது எல்லோருக்குமே தேவை. உனக்கு மிக மிக தேவை. உன் வாழ்க்கைக்காக சொல்கிறேன்.
தீயினாற் சுட்ட புண்ணானது ஆறிவிடக்கூடியது, அதன் தழும்பு கூட மறைந்துவிடக்கூடும். ஆனால் ஒருவரை நாம் கோபத்தால், வெறுப்பால், புறக்கணித்ததால் அல்லது அகந்தையால் நாவடக்கமின்றி பேசுவதால் அவர்கள் மனதில் உண்டாகும் காயம் என்பது ஆறாவே ஆறாது. அது ஆறாத வடுவாய் எப்பொழுதுமே அவர்களுக்குள்ளேயே இருந்துவிடும். நாளை அவர்கள் உன்னை பார்க்கும்போது உன்னை விட அவர்கள் நன்றாகவே இருப்பார்கள். ஆனால் உன்னிடம் முகம் கொடுத்து கூட பேச தயங்குவார்கள். நீ பேசியது மட்டுமே அவர்களின் இதயத்தில் இருக்கும், மனதில் இருக்கும். யாகாவாராயினும் நாகாக்க வேண்டும். ஒவ்வொருவரிடம் ஒரு நல்ல குணம் இருக்கும், சில பேரிடம் தீய குணம் இருக்கும். ஒருவரிடம் பல திறமை மறைந்து கிடக்கிறது, அதை பாராட்டி ஊக்குவிக்க வேண்டும். ஒருவரை புண்படுத்துவது, பூவால் வருடுவது இரண்டையும் செய்யும் வல்லமை படைத்ததுதான் நம்முடைய நாக்கு. ஒருவரை நாம் புண்படுத்தப்படியும் செய்வோம். அதே போன்று நமக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்றால் அவை பூவை வருடி விடுவது போல வருடி அந்த காரியத்தை சாதித்து விடக்கூடிய வல்லமையும் பெற்றதுதான் நம்முடைய நாக்கு. ஒருவர் கூறும் நல்ல இனிமையான சொல் விரக்தியின் விளிம்பில் இருப்பவனை கூட மலர்ச்சியடை செய்யும். ஒருவர் வீசும் கடுஞ்சொல்லோ நல்ல மனநிலையில் இருப்பவரை கூட வேதனைப்பட வைக்கும். இனிய கனியை தேர்ந்தெடுப்பதா, புளிக்கும் காயை தேர்ந்தெடுப்பதா, இரண்டுமே நம் கையில் தான் இருக்கிறது என்று நினைத்து கொள்ளாதே. அல்ல, நம்முடைய நாவில் தான் இருக்கிறது. தயவு செய்து யாரையும் மன்னிக்கவும் பிறரிடம் மன்னிப்பு கேட்பதற்கும் உதவி உள்ளங்களுக்கு நன்றி கூறவும் தயங்கவே தயங்காதே. உனக்கு உதவி புரிந்தவர்களுக்கு உடனடியாகவே அந்த நொடியே நன்றி கூறிவிடு. அவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியை தரும், உனக்குமே அது வாங்கிய திருப்தியை தரும். இவற்றை தாராளமாக பேச்சினூடே பயன்படுத்திக் கொள். நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்குமே வலிமை இருக்கிறது, உயிர் இருக்கிறது என்று தெரிந்து கொள். அத்தகைய ஆற்றலும் சக்தியும் வாய்ந்த பேச்சு நம்மிடமிருந்து வெளிப்பட வேண்டும். நமது பேச்சு பிறரை மகிழ்வுறுத்துவதாகவும் எவ்வகையிலும் பிறரை காயப்படுத்தாமலுமே அமைய வேண்டும். ஒருவரிடம் பேசும்பொழுது சூழ்நிலைக்கு ஏற்ற வகையில் சிந்தித்து சுயமாக பேச வேண்டும். வாக்கினிலே இனிமை சேர்ந்தால் வாழ்வினிலுமே இனிமை கூடும். பொறுமையை கையாளுங்கள், கோபத்தை விட்டுவிடுங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். எல்லாவற்றையுமே திருப்தியாக நினைத்துக் கொள்ளுங்கள். இது நமக்கு கிடைத்தது, இது நம்முடைய வாழ்க்கை, நாம் சம்பாதிக்கிறோம், நாம் அனுபவிக்கிறோம். அவரை போல இருக்க வேண்டும் என்று நினைத்தால் உன்னுடைய நிம்மதி கெட்டுவிடும். அதனால் அவர்கள் மேல் உனக்கு கோபமும் வரும். அவர்கள் நன்றாக இருக்கிறார்களே என்ற பொறாமையும் ஏற்படும். நீ உன் வாழ்க்கை, உன் சம்பாத்தியம், அதனால் இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. இன்று இல்லாவிட்டால் நாளை வாங்கிக் கொள்ளலாம் என்ற மன மகிழ்ச்சியோடு சந்தோஷமாகவே இரு. நாளை வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு முற்பட்டால் எளிதாகவே அதை நீ வாங்கிவிடலாம். எளிதாகவே நீ அதை அடைந்தும் விடலாம். நன்றாக இரு, பொறுமையோடு இரு.
நான் சொல்வது என்றால் உனக்கு இப்போது வெறுப்பாக கூட இருக்கலாம், சின்ன பிள்ளைத்தனமாக கூட இருக்கலாம். நாளை நடப்பதை பற்றி இப்போது ஏன் கவலைப்பட வேண்டும் என்று கூட நீ நினைக்கலாம். அதையெல்லாம் சரி வராது. நான் உன்னுடைய எதிர்காலத்தின் நன்மைக்காகவே சொல்கிறேன். நீ இப்போது செய்யும் நன்மையை எதிர்காலத்தில் உனக்கு நன்மையாக திரும்பி வரும். பலவற்றை இழந்து விட்டாய், இனிமேலும் நீ இழக்க வேண்டாம். நான் சொல்வதை கவனமாக கேட்டு நான் சொல்வது போலவே செய். உனக்கு பல வெற்றிகள் காத்திருக்கின்றன, பல கடமைகள் இருக்கின்றன. அவற்றை எல்லாமே நீ செய்வதற்கு நீ நன்றாக இருக்க வேண்டும். அதனால் தான் சொல்கிறேன், நான் சொல்வது போல செய். உன் கோபம் வரும்போது என்னுடைய பேச்சை கேள், என்னுடைய நாமத்தை உச்சரி, என் பெயரை சொல்லு, என்னை அழை, நான் பார்த்து கொள்கிறேன். நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று சீரும் சிறப்புமாகவே வாழ்வாய். நல்லதே நடக்கும் உங்களுக்கு. உண்மையை நீங்கள் தேடுங்கள். முதலில் உங்களிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். அதன் பிறகு ஆண்டவனை நம்புங்கள். உணர்வதற்கு இதயமும் எண்ணுவதற்கு அறிவும் உழைப்பதற்கு உறுதியான உடலும் நமக்கு வேண்டுமல்லவா? இதயத்துக்கும் அறிவுக்கும் போராட்டம் மூலமானால் இதயத்தை பின்பற்றி நடங்கள். நாம் எல்லோரும் குழந்தைகள். கடவுள் ஒருவர் இருக்கிறார், அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார் என்று நீங்கள் எல்லோரும் சொல்கிறீர்களே. எங்குமே நிறைந்திருக்கிறார் பற்றி உங்களுடைய கருத்து என்ன? சற்று கண்களை மூடிக்கொண்டு சிந்தித்து பாருங்கள். அது என்ன என்பதை எனக்கு நீங்கள் கூறுங்கள். உங்கள் சிந்தனையில் விரிவதுதான் என்ன? உங்கள் சிந்தனையில் ஓடுவதுதான் என்ன? ஏற்கனவே நீங்கள் கண்ட பரந்த கடல் அல்லது விரிந்த நீல வானம் அல்லது அகன்ற புல்வெளி அல்லது இவை போன்ற வேறு ஏதோ ஒன்று, அப்படித்தானே? இதுதான் எங்கும் நிறைந்தவர் என்பதற்கு நீங்கள் சொல்லும் பொருளானால் அது பயனற்றது. நீங்கள் அதன் பொருளை உணரவே இல்லை என்று அர்த்தம். இறைவனின் மற்ற குணங்களும் அப்படித்தான். அவர் எல்லாம் வல்லவர், எல்லாம் அறிந்தவர் என்று கூறும்போது நாம் என்ன புரிந்து கொள்கிறோம்? எதுவுமே இல்லை. மதம் என்பது அனுபூதி. இறைவனை பற்றிய உங்கள் கருத்தை நீங்கள் அனுபூதியில் அறியும் போதுதான் நீங்கள் இறைவனை வழிபடுகிறீர்கள் என்று நான் கூறுவேன். இதை அடையாதவரை நீங்கள் அந்த சொற்களில் உள்ள எழுத்துக்களை எழுத்து கூட்டி படிக்க தெரிந்தவர்கள், அவ்வளவுதான். இந்த அனுபூதி நிலையை அடைய நாம் கண்ணுக்கு புலனாகின்றவற்றின் வாயிலாக செல்ல வேண்டும். குழந்தைகள் எண்ணிக்கை கற்கும்போது முதலில் புறப்பொருட்களின் மீதுதான் மூலம்தான் இது ஆரம்பிக்கிறது. பிறகுதான் மனத்தாலேயே செய்ய கற்றுக்கொள்கிறது. ஒரு குழந்தையிடம் ஐந்தும் இரண்டும் எத்தனை என்று கேட்டால் அதற்கு ஏதும் புரியாது. ஆனால் பத்து பொருட்களை கொடுத்து அது எப்படி என்பதை காட்டி விளக்கினால் புரிந்து கொள்ளும். இது நிதானமான நீண்ட பாதை. இங்கு நாம் எல்லோரும் குழந்தைகள். நாம் வயது முதிர்ந்தவர்களாக இருக்கலாம். உலகில் உள்ள எல்லா நூல்களையும் நாம் படித்து தெரிந்திருக்கலாம். ஆனால் ஆன்மீக துறையில் நாம் எல்லோரும் குழந்தைகளே.
கொள்கைகள், தத்துவங்கள், அறக்கோட்பாடுகள் எல்லாவற்றையும் எவ்வளவுதான் உங்கள் மூளைக்குள் திணித்தாலும் அவற்றால் பெரிதாக பலனொன்றும் இல்லை. நீங்கள் யார்? அனுபூதியில் உள்ள என்ன உணர்ந்தீர்கள்? இவைதான் பயனுள்ளவை, சாரமானவை. நாம் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் அறிந்திருக்கிறோம். அனுபூதியில் எதையும் நாம் உணரவே இல்லை. இதுதான் உண்மை. அனுபூதி கொண்டு நாம் எல்லாவற்றையும் உணர்ந்து செயல்பட்டால் அந்த சாயப்பா நம் கூடவே இருந்து நம்மை வழிநடத்தி செல்வார். ஒரு யதார்த்தமான உண்மையை உற்று நோக்கி பார்த்தால் பலசாலி என்று நிரூபிக்க பலத்தை காட்ட வேண்டுமென அவசியமில்லை. பலவீனத்தை காட்டாமல் இருந்தாலே போதுமானது. எதிலும் முயற்சித்து தோற்பது என்பது தோல்வி அல்ல, எதற்குமே முயற்சிக்கவில்லை என்பதே தோல்வியாகும். இந்த உலகில் நாம் நேசிக்க எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை விட நம் மனதை புரிந்து கொண்டு நேசிப்பவர் இருக்கிறார்களா என்பதே முக்கியம். சொந்த காலிலேயே நின்று பழகுங்கள். மிகவும் தேவைப்படும் போது மட்டுமே மற்றவரின் உதவியை நாடுங்கள். அவர்கள் உதவ மறுத்தால் வருத்தமோ கோபமோ அடையாதீர்கள். அவர்கள் உதவி இல்லாமலேயே உங்களால் வாழ முடியும் என்று அவர்களுக்கு நிரூபித்து காட்டுங்கள். உயிர் வாழ கற்றுக்கொள்ளுங்கள், அது போதும். எவ்வாறு வாழ்வது என்பதை காலம் உங்களுக்கு தானாகவே கற்றுத்தரும். மகிழ்ச்சி என்ற உணர்ச்சி இல்லாவிட்டால் வாழ்க்கை சுமக்க முடியாத பெரிய சுமையாகிவிடும். நமக்கு எல்லா காலத்திலும் துணையாக இருப்பது மனதைரியம். பூமியை விட கனமானது தாய் உள்ளம். ஆகாயத்தை விட உயர்ந்தவர் தந்தை. காற்றை விட வேகமானது மனிதனின் மனம். தன் ஊரை விட்டு செல்பவருக்கு துணை நிற்பது அவர் பெற்ற கல்வி. மரணத்தை நெருங்கி கொண்டிருப்பவனுக்கு துணை நிற்பது அவன் செய்த தர்மம். செல்வத்தை சேர்க்க எது துணை நிற்பது? முயற்சி. எல்லா செல்வங்களிலும் பெரியது போதும் என்ற மனநிறைவு மட்டும்தான். எல்லா லாபங்களையும் விடவும் உயர்ந்த லாபம் நோயற்ற உடல். நமக்கு எல்லா காலத்திலும் துணையாக இருப்பது மனதைரியம். நம்பிக்கையை வளர்த்து கொண்டால் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். உடற்பயிற்சியை தொடர்ந்து செய்தால் ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அமைதியை வைத்து அன்பாக வாழுங்கள், உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். தீயென செய்ய தூண்டும் கலியுக மயக்கங்களுக்கும் பேராசையால் விளையும் கவலைகளுக்கும் மத்தியில் மாட்டிக்கொள்ளாமல் நம்மை காக்கும் சக்தி வாய்ந்த கலக்கமுறாத முழு நலம் வாய்க்க பெற்ற கர்மயோக போதனை தொகுப்பே ஸ்ரீ சாயின் சத்சரிதம். ஸ்ரீ Sai சத்சரிதத்தை தினமும் ஒரு அத்தியாயமாவது பாராயணம் செய்யுங்கள். முடியாவிட்டால் கேட்டுக்கொள்ளுங்கள். மிக சரியாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தள்ளி போடுவதற்கு வழிவகுக்கிறது. செய்து பார்க்கலாம் என்ற எண்ணமே முன்னேற்றத்திற்கும் வெற்றிக்கும் வழிவகுக்கிறது. மிக சிறந்த சொல் செயலாக அங்கீகரிக்கப்படுகிறது. கலங்கிய குளத்திலும் தெளிவான நீர் கிடைப்பதைப் போல கலங்கிய நேரத்திலும் மனம் கலங்காமல் செயல்பட்டால் வெற்றி உறுதி. மன கட்டுப்பாடு இல்லாவிட்டால் வாழ்வில் எதையுமே சாதிக்க முடியாது.
அறிவுத்திறன் குறைவாக இருந்த போதிலும் தன்னம்பிக்கையுடன் கூடிய உழைப்பு இருந்தால் எதையுமே சாதிக்கலாம். அதிக தலைகணம் மட்டும் கொள்ளாதீர்கள். பின் நாட்களில் அந்த பாரத்தையும் நீங்களே சுமக்க வேண்டியிருக்கும். பழகும் எல்லோர் மீதும் பரிதாபப்படுவது ஒரு விதமான பலவீனமே. போலிகள் யார் என்று தெரியாமலேயே போய்விடும். கஷ்ட நஷ்டங்களை அடைந்த பிறகே மனிதன் அதிக அடக்கத்தையும் பணிவையும் பெறுகிறான். நடந்ததை கடக்கவும் நடப்பதை ஏற்கவும் முடிந்தால் நடக்கப் போவதை யதார்த்தமாய் கடக்கலாம். கிடைத்தது வெற்றியெனில் தோற்றவருக்கு ஆறுதல் கூறுங்கள். கிடைத்தது தோல்வியெனில் வென்றவரிடம் அறிவுரை கேளுங்கள். மானிட பிறவி மற்ற உயிரினங்களுக்கு ஓர் எடுத்துக்காட்டு. அதன்படி நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள். பொழுதுபோக்க வந்த இடத்தில் உங்கள் பொழுதை வீணாக இழந்து விடாதீர்கள். அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டிய நேரம் இது. சந்தோஷமாக வாழுங்கள். எல்லோர் முன்னிலையும் ஜெயித்து நின்று வாழ பழகிக் கொள்ளுங்கள். உங்கள் மனதில் நீங்கள் நம்பிக்கையும் தன் நம்பிக்கையையும் வளர்த்து கொள்ளுங்கள். எல்லாமே உங்களை தேடி தானாகவே வரும். உனக்கான வேண்டுதலை நிறைவேற்றி தரப்போகிறேன். உன் அப்பா உனக்கு நான் ஆசீர்வாதங்களை முழுமையாக தருகிறேன். அதை நீ பெற்றுக்கொள். உன் வாழ்வு செழிப்பாகவே இருக்கும். தூய மற்றும் நீதிமான் கொண்டவர்கள் தர்மம் உள்ளவர்களாகவும் மகிழ்வுடன் வாழ்வார்கள். பொல்லாதவனும் பொய்யானவனும் கோழைத்தனமானவனும் கொடூரமானவனும் பாவமாகவே முடிவார்கள். நான் எப்போதும் எல்லா உயிரினங்களையும் சமமாக பார்த்து அவர்களை புனித பாதையில் கொண்டு செல்வேன். பாவிகளுக்கும் வீழ்ந்தவர்களுக்கும் கேடு நினைப்பவர்களுக்கும் எதிராக நான் கதவை மூடினால் அவர்களால் வேறு எங்குமே போக முடியாது. என்னை அடைய இந்த உண்மையை ஒருவர் நிச்சயம் உணர வேண்டும். இறைவனை நீ மறக்கக்கூடாது. உண்மையில் உன்னை மறந்தால் கடவுளை மறப்பதுதான். அதனால் உன்னை நீ மறக்காதே. இதற்காகத்தான் எப்பொழுதும் கவனமாக இரு என்று ஒருவருக்கு அறிவுரை சொல்லப்படுகிறது. நான் கடவுளை மறக்கின்றேனா என்று உன்னிடம் நீயே தொடர்ந்து விசாரித்துக்கொள். நீ எப்போதும் உன் உண்மையான தன்மையை அறிந்திருக்க வேண்டும். நான் நான் என்று உனக்கு நீயே நினைவூட்ட வேண்டும். அந்த சத்தியத்தில் உறுதியாக இருந்தால் மற்றவர்களை பற்றிய தீய எண்ணங்களை மகிழ்விக்க எந்த விதமான அளவும் இருக்காது. தன் உண்மையான தன்மையை உணராமல் முட்டாள்களும் அறியாமை இல்லாதவர்களும் சிந்தித்து பாருங்கள். உங்களை நீங்களே முதலில் விசாரித்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனதின் கஞ்சித்தனத்தை எப்படி போக்க முடியும் என்று. நீங்கள் பல உயிர்களை விட பல சனஸ்காரர்களை பெற்றிருக்கிறீர்கள். நீங்கள் அவற்றை ஒரே நேரத்தில் விடுபட முடியாது. விகாரமான மனசு மேலே கீழே போய்கிட்டே இருக்கு. அதை பத்தியெல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம். ஆனால் மனசை மட்டும் பின்பற்றக்கூடாது. கெட்ட எண்ணங்களை செயல்களில் மொழிபெயர்க்கக்கூடாது.
தீய எண்ணங்கள் அவ்வப்போது மனத்தில் வருவது இயல்புதானே. மனதை சீராக்க உங்கள் புத்தியை எப்போதுமே நீ சரியா பயன்படுத்த வேண்டும். கடலில் படகில் பயணிக்கும் போது எவ்வளவு முயன்றாலும் முழுமையாக நேராக முன்னேற முடியாது. கீழே உள்ள தண்ணீரின் கொந்தளிப்பால் தானே தவிர உன்னால் அல்ல. நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் வேண்டுமென்றே தவறு செய்தால் திருத்தி அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். அதன் மூலம் தவறை மீண்டும் செய்யக்கூடாது என்ற மன வலிமை உங்களுக்கு கிடைக்கும். குரங்கு உன்னை தாக்க முயலும் போது நீ குச்சியை எடுத்து எதிர்கொள்ள வேண்டும் தானே. நீ ஓடக்கூடாது அல்லவா? அப்போது அந்த குரங்கும் ஓடிவிடும். அதேபோல் சற்றே இல்லாத மனதை உறுதி என்னும் தடியால் எதிர்கொள்ள வேண்டும். அதை நினைத்து உட்கார்ந்து நீ அழ வேண்டாம். உன்னோடு அல்லது பிறரோடு எதையும் செய்தாலும் இறைவன் சர்வ வல்லமையுள்ளவன் என்பதை நினைத்து நீ செய். அவர் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார், அனைத்தையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார். உனக்கு நடப்பது எல்லாவற்றையும் அவர் அறிந்து கொண்டுதான் இருக்கிறார். நீங்கள் எதை பேசினாலும் கடவுள் ஒவ்வொரு வார்த்தையும் செவிமடுத்து கேட்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உண்மை பொய் என்று பாகுபாடு செய்து உண்மையை மட்டும் பேசுங்கள். நீங்கள் எதை செய்தாலும் சரி தவறு என்று பாகுபாடு செய்து சரியானதை மட்டும் செய்யுங்கள். கடவுளின் சர்வ வல்லமையை அறிய ஒவ்வொரு தருணமும் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். கடவுளின் அனுகிரகம் உங்களுக்கு எளிதாகவே கிடைத்துவிடும். நீங்கள் செய்வது எல்லாம் சரியாக இருக்க வேண்டும். நீங்கள் பேசுவது எல்லாம் உண்மையாக இருக்க வேண்டும். நீங்கள் கேட்பது எல்லாம் நியாயமாக இருக்க வேண்டும். அதனால் அதன்படியே நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தொடர்ந்து வாழ்ந்து வாருங்கள். உங்களின் வாழ்க்கையை அவருடைய பார்வையில் நீங்கள் வைத்து விடுங்கள். உங்களுக்கு நல்லது நடக்கும்.